இந்த எஸ்ஐஆர்னா என்ன, அதை எப்படி செய்ய போறாங்க, ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து உங்களுடைய பெயர்கள் நீக்கப்படாம இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எஸ்ஐஆர்னா என்ன, அதை ஏன் நடத்துறாங்க? இந்திய வரலாற்றுல பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் எட்டு முறை இந்த SIR நடத்தப்பட்டிருக்கு. கடைசியாக ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஒரு SIR நடத்தப்பட்டுச்சு. அதுதான் இறுதி. அந்த SIR நடத்தி எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு ஓட்டர் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிற பெயர்கள் அந்த வாக்காளர்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களெல்லாம் இந்திய குடிமக்கள் தான் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டு வெரிஃபை பண்ணப்பட்டு ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனா ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த SIR நடத்தப்படவில்லை. இந்த இடைப்பட்ட காலத்துல வாக்காளர் பட்டியல்ல இரண்டு பிரச்சனைகள் வருது. ஒண்ணு, வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். சட்டவிரோதமாக அவங்க இந்தியாக்குள்ள வராங்க, வந்து பல்வேறு வேலைகள்ல ஈடுபடுறாங்க, அப்படியே அந்தந்த மாநிலங்கள்ல செட்டில் ஆயிடுறாங்க. நாளடைவுல அவங்க போலியான ஆவணங்கள் மூலமாக ஓட்டர்ஸ் லிஸ்ட்லயும் அவங்களுடைய பெயர்கள் சேர்க்கப்படுது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. வெளிநாட்டை சேர்ந்தவர்களுடைய பெயர்களை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கிறது இந்த எஸ்ஐஆர்னுடைய மிக முக்கியமான நோக்கம். ரெண்டாவது பிரச்சனை பொதுவாக இருக்கிறது தான். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல இறந்திருப்பாங்க, அவர்களுடைய பேர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கும். நிறைய வாக்காளர்கள் இடம் மாறி இருப்பாங்க, வேற அட்ரஸ்க்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த அட்ரஸ்லயும் ஓட்டு இருக்கும், இன்னொரு அட்ரஸ்லயும் ஓட்டு இருக்கும். இரண்டு இடத்துலயும் ஒருத்தருக்கு எப்படி ஓட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறது மிக முக்கிய பிரச்சனை. அது போக புலம்பெயர்ந்து வந்தவங்களுடைய வாக்கும் வேற ஒரு இடத்துல வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கும், போலியான வாக்காளர்களும் சேர்க்கப்பட்டிருப்பாங்க. இதையும் சரி பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் எஸ்ஐஆர்னுடைய இன்னொரு நோக்கம். இந்த இரண்டு நோக்கத்துக்காக தான் இப்போ தமிழ்நாட்டுல இந்த SIR நடத்த இருக்காங்க. இந்த SIR ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான டேர்ம்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் கம்யூனிகேஷன் பர்பஸுக்காக இந்த டேர்ம்ஸ் தான் இதுக்கப்புறம் நான் பயன்படுத்த போறேன். அதனால அது முன்னாடி என்ன அப்படிங்கறத உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். பிஎல்ஓ அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ். ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு அதிகாரியை தேர்தல் ஆணையம் நியமிப்பாங்க. இவங்க பெரும்பாலும் தமிழ்நாடு அரசு அதிகாரியாக தான் இருப்பாங்க. அந்த பூத்துல இருக்கிற வாக்காளர்கள் எவ்வளவு, அவங்க கிட்ட ஃபார்ம்ஸ் கொடுக்கறது, அவங்க அங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்னு வெரிஃபை பண்றது, அந்த தரவுகளை எல்லாம் சேகரிக்கிறது இந்த பூத் லெவல் ஆபீசர்னுடைய முக்கியமான வேலை. ரெண்டாவது இஆர்ஓ அதாவது எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு இஆர்ஓ அப்படின்னு இருப்பார். இந்த பூத் லெவல் ஆபீசர்ஸ் கொண்டு வர அந்த தரவுகளை எல்லாம் இஆர்ஓ கிட்ட கொடுப்பாங்க. அந்த இஆர்ஓ அதுல இருந்து சந்தேகங்கள் ஏதாவது இருக்கா, யாருக்கிட்டையாவது ஆவணங்கள் கேட்கணுமா, வெரிஃபை பண்ணணுமா அப்படின்னு முடிவெடுத்து அவர் ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலையும் அதன் பிறகு இறுதி வாக்காளர் பட்டியலையும் தயார் பண்ணி வெளியிடுவாரு. அடுத்து பிஏ அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். அரசியல் கட்சிகளினுடைய பூத் ஏஜென்ட்ஸ்களுக்கும் இந்த ப்ராசஸ்ல ஒரு இடம் கொடுக்கப்படுது. அவங்களும் பூத் லெவல் ஆபீசர்ஸ் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கான வாய்ப்பும் இதுல கொடுக்கப்படுது. அடுத்தது இஎஃப் அதாவது எனுமரேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்ம் தான் வாக்காளர்கள்கிட்ட கொடுத்து அவங்களுடைய தரவுகளை எல்லாம் சேகரிப்பாங்க. அடுத்தது ஃபார்ம் சிக்ஸ் அதாவது ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்களுடைய பெயர்களை சேர்க்கறதுக்கான அந்த ஃபார்ம்.
ஃபார்ம் செவன் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து ஒருத்தருடைய பெயரை நீக்கிறதுக்கான ஃபார்ம். ஃபார்ம் எயிட் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கிற திருத்தங்களுக்காக கொடுக்கப்பட வேண்டிய ஃபார்ம். உங்களுடைய பெயர் அல்லது அட்ரஸ் இதெல்லாம் மாறி இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த ஃபார்ம் எயிட் மூலமாக தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவிக்கலாம். இது போக ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மும் கொடுக்கணும். அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம்ல என்ன இருக்கும் அப்படின்னா, நான் பதினெட்டு வயதை கடந்த ஒரு இந்திய பிரஜைதான் அப்படிங்கிறதை இதன் மூலமாக நான் தெளிவாக தெரிவிச்சுக்கிறேன். இதுல எந்த ஒளிவும் மறைவும் இல்லை, நான் சொல்ற எல்லா தகவலும் உண்மைதான் அப்படிங்கிற அந்த டிக்ளரேஷன் ஃபார்மையும் கொடுக்கணும். அடுத்ததான் இந்த எஸ்ஐஆர்னுடைய ப்ராசஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பாத்துடலாம். இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல வாக்காளர் பட்டியல்ல எந்தெந்த வாக்காளர்கள் எல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய பெயர்கள் எல்லாம் இடம்பெறும். ஒரு எனுமரேஷன் ஃபார்ம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாக்காளருடைய பெயர் இருக்கும், அவருடைய எலக்டோரல் ஐடி, அந்த எபிக் நம்பர்னு சொல்லுவாங்களே அந்த நம்பர் இருக்கும், அவர் இதுக்கு முன்னாடி இருந்த அட்ரஸ் இருக்கும், அவருடைய பழைய போட்டோ இருக்கும். புதிய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அந்த வாக்காளர் இப்போ அதுல பேஸ்ட் பண்ணி கொடுக்கணும். அதனால வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கிற எல்லாருமே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அநேகமா போட்டோ ஸ்டுடியோஸ் எல்லாம் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே, அதாவது கடைசியாக நடந்த எஸ்ஐஆர்ல உங்களுடைய பெயர் இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அந்த பெயர் என்ன, அதனுடைய எபிக் நம்பர் என்ன, அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்களுடைய உறவினர் யாருடைய பெயராவது இருக்கிறதா அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல குறிப்பிட சொல்றாங்க. அது ஒரு காலம்ல இருக்கும். இன்னொரு பக்கம் இதுல ஒரு உறவினர் பெயர் கொடுத்தீங்க இல்லையா, அந்த உறவினருடைய பெயர் கடந்த எஸ்ஐஆர்ல இருக்கா, அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுடைய டீடைல்ஸ் என்ன, அவங்களுடைய எபிக் நம்பர் என்ன அப்படிங்கிறத குறிப்பிடணும்னு இன்னொரு காலம்லயும் கேட்கறாங்க. எங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐஆர்னு சொல்றீங்க, அந்த டீடைல்ஸ் எல்லாம் எங்ககிட்ட எப்படி இருக்கும், இல்லையே அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படுது. ஒன்னு voters dot E C I dot government dot in அப்படிங்கிற ஒரு இணையதளம் இருக்கு. அந்த இணையதளத்துல கடந்த எஸ்ஐஆர்ல என்னென்ன பேர்கள் இருந்துச்சு அப்படிங்கிற அந்த ஓட்டர் லிஸ்ட் இருக்கு. அந்த ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேரோ இல்ல உங்களுடைய உறவினர்களுடைய பெயர்களோ இருக்குதா அப்படிங்கிறத நீங்க போய் தேடி கண்டுபிடிச்சுக்கலாம். அப்படி எங்களுக்கு வந்து இணையதள வசதி கிடையாது, எங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது அப்படின்னா உங்ககிட்ட இந்த ஃபார்மை பிஎல்ஓ கொண்டு வருவாங்க. அந்த பிஎல்ஓ கிட்ட நீங்க அதுக்கு உதவியை நாடலாம். கடைசியா நான் சொன்ன அந்த டிக்ளரேஷன் ஃபார்மையும் இந்த எனுமரேஷன் ஃபார்மோட சேர்த்து கொடுக்கணும். சரி, இப்ப அந்த எஸ்ஐஆர்னுடைய ப்ராசஸ்க்கு வரும். முதல்ல பிஎல்ஓ கிட்ட இருந்து தான் இந்த ப்ராசஸ் தொடங்குது. ஒவ்வொரு பிஎல்ஓவும் தனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட ஆயிரம் வாக்காளர்களுடைய அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டு நேரடியாக அந்த வாக்காளர்களுடைய வீட்டுக்கே போவாங்க. அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை பிஎல்ஓ கிட்ட இருந்து வாங்க முடியல அப்படின்னா வாக்காளர்களே கூட இணையதளத்திலிருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிஎல்ஓ கிட்ட அந்த வாக்காளருடைய எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் இரண்டு காப்பி இருக்கும். ஏன் அப்படின்னா ஒன்ன பிஎல்ஓவை எடுத்துட்டு போயிருவாங்க, இன்னொன்னு இந்த எனுமரேஷன் ஃபார்மை நான் தான் ஃபில் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி அந்த வாக்காளரே கையெழுத்து போட்டு அவங்க கையிலேயே வச்சுக்கிறதுக்கான ஒரு காப்பி தான் அந்த இன்னொரு காப்பி. ஏன் இந்த இரண்டு காப்பி அப்படின்னு கேட்டா, தேர்தல் ஆணையம் சார்பில் பிஎல்ஓ நேர்ல வந்து எங்க கிட்ட இந்த தரவுகளை எல்லாம் வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சியாக அந்த இன்னொரு காப்பி இருக்கு. ரெண்டாவது, நான் தான் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தேன், எனக்கு தெரியாம வேற யாரும் ஃபில் பண்ணி தரல அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்திக்கிறதுக்காகவும் இந்த காப்பி வாக்காளர் கையில கொடுக்கப்படுது.
இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணதுக்கு பிறகு அதை நீங்க பிஎல்ஓ கையில கொடுத்து அனுப்பிடலாம். இல்ல நீங்க பிஎல்ஓ வர நேரத்துல நான் இல்ல, நானே ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிட்டேன் ஃபார்மை, அதை நானே ஃபில் பண்ணி நானே அப்லோட் பண்ணிடுறேன் அப்படின்னாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்துல அதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பிஎல்ஓ இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு இசிஐ நெட் அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் இருக்கு. அந்த போர்ட்டல்ல தினம் தினம் அவங்க வாங்குற இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடுவாங்க. இதுல இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கும்போது எந்த விதமான ஆவணங்களையும் நீங்க கொடுக்க தேவையில்லை. ஆனா இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் கவனிக்கணும். அப்படி வந்துருச்சுன்னா அதை கட்டாயம் ஃபில் பண்ணி கொடுக்கணும். அப்படி ஃபில் பண்ணி கொடுத்தாலே உங்களுடைய பெயர் வரைவு வாக்காளர் பட்டியல்ல இடம்பெற்றுவிடும். நீங்க வேற எந்த ஆவணங்களும் கொடுக்க தேவையில்லை. ஸோ இப்ப பிஎல்ஓஸ் அந்த இசிஐ நெட் போர்ட்டல்ல தரவுகளை எல்லாம் அப்லோட் பண்ணிட்டாங்க. இஆர்ஓ அந்த தரவுகளை எல்லாம் பார்த்து தங்களுடைய தொகுதிகளுக்கான அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் கையில கொடுப்பாங்க. மாநில தேர்தல் ஆணையம் மொத்த தொகுதிகளுக்கும் சேர்த்து ஒரு வரைவு பட்டியலை வெளியிடும். ரெண்டாவது நீங்க முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல். இந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் யார் யாருடைய பெயர்கள் இருக்கோ அந்த பேரை எல்லாம் தேர்தல் ஆணையம் தங்களுடைய இணையதளத்தின் மூலமாகவும் வெளியிடுவாங்க. அதே நேரம் உள்ளாட்சி அமைப்புகள் பூத் வாரியாக எந்தெந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கோ அந்த உள்ளாட்சி அமைப்புகள்லையும் அந்த பெயர்களை எல்லாம் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதை போய் நீங்க கட்டாயம் பார்க்கணும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் தேர்தல் ஆணையம் கைக்கு போகவில்லை அப்படின்னு அர்த்தம். சரி, உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம் ஏன் தேர்தல் ஆணையத்தினுடைய கைக்கு போகல, ஏன் உங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறல அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஒண்ணு, நீங்க அந்த அட்ரஸ்ல இல்லாம இருந்திருக்கலாம், வேற அட்ரஸுக்கு போயிருக்கலாம். அதனால பிஎல்ஓ ஆபீசர் அதை வெரிஃபை பண்ணி இவர் அந்த அட்ரஸ்ல இல்ல, அதனால எனுமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணாம இருந்திருக்கலாம். ரெண்டாவது, அந்த வாக்காளர் இறந்திருக்கலாம், அதனால அவருடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாம இருந்திருக்கலாம், எனுமரேஷன் ஃபார்மும் சப்மிட் பண்ணியிருக்க முடியாது. பிஎல்ஓ அதையும் நேர்ல போய் அந்த குடும்பத்தில் மட்டும் கிடையாது, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயும் விசாரிச்சு அந்த முடிவு எடுப்பார். மூணாவது, ஒரு போலி வாக்காளராக இருந்தாங்க, அந்த அட்ரஸ்ல அப்படி ஒரு நபரே இல்லை, இல்ல அந்த அட்ரஸே இல்லை அப்படின்னாலும் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த தரவுகள்ல சேர்க்கப்பட்டிருக்காது. சரி, பிஎல்ஓ ஆபீசர் வர நேரத்துக்கு நான் வீட்டுல இல்லாம இருந்திருக்கலாம், அதனால கூட என்னுடைய எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வந்து கொடுக்கப்படாம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டா அதுக்குதான் உங்ககிட்ட ஆன்லைன் அப்லோட் ஃபெசிலிட்டி ஒண்ணு இருக்கு. அது எங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாது அப்படின்னா பிஎல்ஓக்கள் மூன்று முறை ஒரு ஒரு வீட்டுக்கும் போகணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிற கட்டாய விதி. கண்டிப்பாக பிஎல்ஓ ஆபீசர்ஸ் மூன்று முறை உங்க வீட்டுக்கு வராங்களா அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கங்க. அந்த மூன்று முறையில ஏதாவது ஒரு முறை நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை கொடுக்குற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லையா, உங்க பகுதியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு பூத் லெவல் ஏஜென்ட்ஸை இந்த பிஎல்ஓ ஆபீசரோட அசோசியேட் பண்ணியிருக்கணும். அந்த பூத் ஏஜென்ட் கிட்ட போய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, என்னுடைய ஃபார்ம்ஸை சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற உதவியை நீங்க கேட்கலாம். இங்க பூத் ஏஜென்ட்ஸுக்கும் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கு. இப்படி யாரெல்லாம் எனுமரேஷன் ஃபார்ம்ஸை கொடுக்கலையோ அவங்களுடைய பேர்களை எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க கிட்ட எனுமரேஷன் ஃபார்ம்ஸை வாங்கி அவங்களே கூட பிஎல்ஓ கிட்ட கொடுக்கலாம். அப்படி ஒரு நாளைக்கு ஐம்பது எனுமரேஷன் ஃபார்ம்ஸை கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான அந்த வசதியையும் தேர்தல் ஆணையம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படி ஃபார்ம்ஸ் சப்மிட் பண்ணும்போது பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம்ஸை கொடுக்கணும். நாங்க உண்மையாக அந்த வாக்காளர் கிட்ட தான் இந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்க இதை சப்மிட் பண்றோம் அப்படிங்கிறது ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம்ஸாக மட்டும் கொடுக்கணும். இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் தேர்தல் ஆணையத்துக்கு போகல அப்படின்னா நான் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இங்கதான் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் அப்படிங்கிற அந்த ஸ்டெப் வருது. இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ், அதாவது மேல்முறையீடு அப்படிங்கிற இந்த ஸ்டெப்ல என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய பேர் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல இல்ல அப்படின்னா நீங்க மேல்முறையீடு செய்யறதுக்கான அந்த அனுமதியை கொடுக்குறாங்க. யாருக்கிட்ட மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு அந்த இஆர்ஓ கிட்டே மேல்முறையீடு செய்யலாம். இஆர்ஓ யாராக இருப்பாங்க அப்படின்னா மாவட்ட மேஜிஸ்ட்ரேட்டராக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அவங்க கிட்ட முதல் மேல்முறையீடு செய்யலாம். ரெண்டாவது, அதுலயும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையர்கிட்ட நீங்க போய் ஒரு அப்பீல் கொடுக்கலாம். அதன் பிறகு உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவை அவங்க எடுப்பாங்க. இந்த ப்ராசஸ்ல ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயமும் நடக்கும். ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் யாருடைய பெயர்கள் எல்லாம் இருக்கோ அவங்களுடைய எனிமரேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு செக் பண்ணுவாங்க. இதை வந்து மேப்பிங்னு சொல்றாங்க. என்ன மேப்பிங் அப்படின்னா, அந்த எனிமரேஷன் ஃபார்ம்ஸ்ல நீங்க சில தகவல்களை கொடுத்துருக்கீங்க. அதாவது கடந்த எஸ்ஐஆர்ல எங்களுடைய பெயர், எபிக் நம்பர், எங்களுடைய உறவினர் பெயர்லாம் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த டீட்டெயில் எல்லாம் கடந்த எஸ்ஐஆர்ல இருக்கா அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து மேப் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி நீங்க கொடுத்த தகவல் தவறாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வரும். அப்படி நீங்க கொடுத்த தகவல் உண்மையாகவே அந்த எஸ்ஐஆர்ல இல்ல அப்படின்னாலும் அந்த நோட்டீஸ் வரும். இல்ல கடந்த எஸ்ஐஆர்ல என்னுடைய பேரோ என்னுடைய உறவினர்களுடைய பேரே இல்ல அப்படின்னு நீங்க அந்த எனியூமரேஷன் ஃபார்ம்ல சொல்லியிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த நோட்டீஸ் வரும். சரி, அந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய பேர் அந்த இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டத்துல வெளியான எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல்ல இல்ல, அதனால நீங்க உண்மையாகவே இந்திய குடிமகன் தானா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக சில ஆவணங்களை நீங்க பிறந்த தேதியின் அடிப்படையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் பிறந்த தேதி அப்படின்னு கேக்குறாங்கன்னா, இங்க பிறந்த தேதி அப்படின்னும் போது குறிப்பிட்ட மூன்று முக்கியமான காலகட்டத்தை, மூன்று முக்கியமான ஆண்டுகளை அவங்க வரையறுத்து வச்சிருக்காங்க. நீங்க கொடுக்க வேண்டிய ஆவணங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி அந்த ஆண்டுகள் என்ன அப்படிங்கிறத பாத்துடலாம். அதுல சில முக்கியமான விஷயங்களும் இருக்கு. இந்த எஸ்ஐஆர் நடத்துறதுக்கான முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு என்ன சொல்லியிருந்தேன், ஒரு வாக்காளர் அப்படிங்கிறவர் இந்தியராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது தான் இந்த எஸ்ஐஆர்னுடைய முதல் முக்கியமான நோக்கம். அப்போ ஒரு வாக்காளருடைய குடியுரிமையை நிரூபிக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி வரலாற்றுல நம்ம கிட்ட என்ன மாதிரியான ஆவணங்கள் இருக்கு, அதை உறுதிப்படுத்த என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம ஒரு ரீவிசிட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு குடியுரிமை கணக்கெடுப்பு நடத்தப்படுது. அதுல என்ன சொல்லப்படுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒண்ணு அப்படிங்கிற ஒரு கட் ஆஃப் டேட் பிக்ஸ் பண்ணி அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாருமே இந்திய குடிமக்கள் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு SIR நடத்தப்படுதுல, அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்த எல்லாரும் சேர்க்கப்பட்டிருப்பார்கள். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி பிறந்தவங்களை சேர்த்திருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒருத்தர் பிறந்திருந்தார் அப்படின்னா அவர் ரெண்டாயிரத்தி நாலுல பதினெட்டு வயது நிரம்பி இருக்க மாட்டாரு. அதனால அவருடைய பெயர் அதுல சேர்க்கப்படாமல் இருந்திருக்கலாம். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்தவங்களுடைய பெயர் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்திருக்கும். அப்படி உங்களுடைய பேர் அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இல்ல, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய பிறந்த தேதியையும் பிறந்த இடத்தையும் உறுதிப்படுத்துற ஒரு ஆவணத்தை சப்மிட் பண்ணணும்னு சொல்றாங்க இந்த நோட்டீஸ்ல. இதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்த பலருக்கும் தங்களுடைய பிறப்பு சான்றிதழோ இல்ல தங்களுடைய பிறந்த தேதியை உறுதிப்படுத்துற மாதிரியான சான்றிதழோ பெரிய அளவுல இல்லாம இருந்திருக்கும். ஏன்னா அப்ப இருந்த அரசு நிர்வாகம் அப்படி இருந்துச்சு. பல பேருக்கு விழிப்புணர்வே இல்லை, பல பேருக்கு இன்னும் பிறந்த நாளே என்ன அப்படிங்கிறது சரியாக தெரியாம நிலைமை தான் இருந்துச்சு. அப்படிப்பட்டவங்க கிட்ட இப்ப போய் நீங்க ஆவணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டா அவங்களால கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். அதுல சில குளறுபடிகள் ஏற்படலாம் அப்படிங்கிறது தான் பீகார்லயே எழுப்புனாங்க. சரி, ரெண்டாவது முக்கியமான டேட்டுக்கு வருவோம். ஜூலை ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு, இந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல உங்களுடைய பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்காது. ஏன்னா நீங்க பதினெட்டு வயசை கடந்திருக்க மாட்டீங்க. அந்த இடைப்பட்ட காலத்துல நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த இடம், உங்களுடைய தந்தை அல்லது தாய், இதுல யாராவது ஒருத்தரனுடைய பிறந்த நாள், பிறந்த இடத்தை உறுதிப்படுத்துற மாதிரியான ஆவணங்களை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத கட்டாயப்படுத்துறாங்க. ஏன் பெற்றோர்ல ஒருத்தருடைய ஆவணத்தை கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பெற்றோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதனால ஒண்ணு அவங்களுடைய பேர் ரெண்டாயிரத்தி நாலுல இடம்பெற்று இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க குடிமக்களாக தான் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது குடியுரிமை சட்டத்தின்படி சொல்லப்பட்ட விஷயம். இருந்தாலும் அதை உறுதிப்படுத்துறதுக்காக பெற்றோர்ல யாராவது ஒருத்தருடைய ஆவணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கட்டாயப்படுத்துறாங்க. மூணாவது முக்கியமான டேட் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு. இந்த டேட்டுக்கு பிறகு நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த தேதி, உங்க அப்பாவினுடைய பிறந்த நாள், பிறந்த தேதி, உங்க அம்மாவினுடைய பிறந்த நாள், பிறந்த தேதி, இதை குறிக்கிற ஆவணங்கள் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணணும். முன்னாடி கொடுத்த டேட்ல யாராவது ஒருத்தர் அப்படின்னு இருந்துச்சு, இந்த தடவை இரண்டு பெற்றோருடைய ஆவணங்களையும் நீங்க சப்மிட் பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய பெற்றோர்ல யாராவது ஒருத்தர் வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க நீங்க பிறந்த போது கையில வச்சிருந்த பாஸ்போர்ட் அல்லது விசா அந்த ஆவணத்தையும் நீங்க சப்மிட் பண்ண வேண்டியது கட்டாயமாகுது. இந்த காலகட்டத்துல நீங்க இந்திய பெற்றோருக்கு வெளிநாட்டுல பிறந்தீங்க அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கிற இந்திய தூதரகம் கொடுத்த ஒரு முக்கியமான பிறப்பு ஆவணத்தையும் நீங்க இந்த இடத்துல சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்படுது. இல்ல நீங்க இந்தியாவுல வந்து குடியுரிமை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த குடியுரிமைக்கான ஆவணத்தையும் சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். சோ சுருக்கமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டத்துல வெளியான SIR வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய பெயரோ உங்களுடைய உறவினர்களுடைய பெயரோ இல்லை அப்படின்னா நீங்க என்னென்ன மாதிரியான ஆவணங்களை ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொன்ன இந்த மூன்று காலவெளிக்கு ஏற்ப ரெடி பண்ணி வச்சுக்கணும். சரி, இப்போ தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிற அந்த பன்னிரெண்டு ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆக்சுவலி பதிமூணு, அந்த பதிமூணாவது ஆவணம் என்ன அப்படிங்கிறத பின்னாடி சொல்றேன், அதுல ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. முதல் விஷயம், நீங்க மத்திய அரசு மாநில அரசுல வேலை பார்க்குறீங்க, வேலை பார்த்து ரிட்டையர் ஆகி உங்களுக்கு பென்ஷன் பேமெண்ட் வருது, அதுக்கான ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை சப்மிட் பண்ணலாம். நீங்க பொதுத்துறை வங்கிகள் பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறீங்கன்னா அந்த ஆவணங்களையும் சப்மிட் பண்ணலாம். அவங்க கொடுத்த ஐடி கார்ட்ஸை சப்மிட் பண்ணலாம். மத்திய மாநில அரசுகள் சார்பாக இதர திட்டங்களுக்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஐடி கார்ட்ஸ் அதை வந்து யூஸ் பண்ணலாம். மூன்றாவது பிறப்பு சான்றிதழ், நான்காவது பாஸ்போர்ட், ஐந்தாவது நீங்க மெட்ரிகுலேஷன் லெவல்ல பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க பள்ளி முடிச்ச அந்த போர்டு எந்த போர்டோ அந்த போர்டு சார்பில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சர்டிபிகேட் அதை நீங்க காட்டலாம். அரசு சார்பில் கொடுக்கப்படுற பெர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிபிகேட் அது இருந்துச்சுனாலும் காட்டலாம். இது ஆறாவது ஆவணம். ஏழாவதாக ஃபாரஸ்ட் ரைட் சர்டிபிகேட், பழங்குடிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வனத்துறை சார்பிலையும் அரசு சார்பிலையும் கொடுக்கப்பட்ட அந்த உரிமை ஆவணம் அது இருந்தாலும் சப்மிட் பண்ணலாம். எட்டாவதாக அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட சாதி சான்றிதழ் அதை சேர்த்துக்கலாம். ஒன்பதாவது ஆவணமாக நேஷனல் ரெஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ், அதாவது என்ஆர்சின்னு சொல்லப்படுற அதுல கொடுக்கப்பட்ட ஆவணம் அதை நீங்க கொடுக்கலாம். மாநில அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட ஃபேமிலி ரெஜிஸ்டர் அந்த சர்டிபிகேட் இருந்தாலும் சப்மிட் பண்ணலாம். பதினோராவது ஆவணமாக அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட நிலம் அல்லது வீடு சார்ந்த ஆவணங்கள் ஏதாவது இருந்தாலும் சப்மிட் பண்ணலாம். சரி, பன்னெண்டாவது முக்கியமான ஆவணம் ஆதார். ஆதாரை நம்ம காட்டியே எஸ்ஐஆர்ல நம்மளுடைய பேரை சேர்த்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் சில டெக்னிக்கல் டீடைல்ஸ் இருக்கு. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, இந்த பதினோரு ஆவணங்கள்ல பல ஆவணங்கள் பீகார்ல பல பேர்கிட்ட இல்லாம இருக்கலாம், அதை கொடுக்க முடியாம போச்சுன்னா அவங்களுடைய பேர்களை நீக்கிறது நியாயம் கிடையாது, அதனால நீங்க ஆதாரை ஒரு ஆவணமாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு இக்கு வச்சாங்க. அதுல என்னன்னா ஆதாரை ஒரு ஐடென்டிட்டி, அதாவது அடையாளத்துக்கான ஒரு ஆவணமாக பயன்படுத்தலாமே தவிர குடியுரிமைக்கான ஆவணமாக பயன்படுத்த முடியாது. அதனால நீங்க ஆதார ஒரு ஆவணமாக வாங்கிக்கலாம், சில ஆவணங்களையும் நீங்க கேட்டுக்கலாம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவாக கொடுத்தாங்க. அதை தேர்தல் ஆணையம் கெட்டியாக பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா ஆதாரை ஒரு பன்னிரெண்டாவது ஆவணமாக சேர்த்துக்கிட்டாலும் ஆதாரோட நீங்க நான் இப்ப சொன்ன இந்த பதினோரு ஆவணங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்றாங்க தேர்தல் ஆணையம். சோ ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா ஆதார் உங்க கையில இருந்தாலும் இந்த பதினோரு ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணம் உங்க கையில இருந்தா மட்டும்தான் உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. சரி, இப்ப அந்த பதிமூணாவது சஸ்பென்ஸுக்கு வருவோம். ஒரு நபர் பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா அவர் தன்னுடைய பெயரை தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவருக்கான வசதியை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. எப்படி அப்படின்னா, அந்த நபரினுடைய பெற்றோர் பீகார்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் பீகார்ல நடந்து முடிஞ்ச அந்த எஸ்ஐஆர்ல இடம்பெற்று வாக்காளர் பட்டியலையும் வெளியாகி இருக்கு அப்படின்னா அந்த SIR டீட்டெயில்ஸை இங்க கொடுத்து இவருடைய பெயரை தமிழ்நாட்டுல சேர்த்துக்க முடியும் அப்படிங்கிற வசதியை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. சரி, இப்போ உங்களுடைய பிறந்த நாளின் அடிப்படையில நான் சொன்ன இந்த ஆவணங்களை ஏதாவது ஒண்ணு கொடுத்து, உங்களுடைய பெற்றோருடைய ஆவணங்களையும் கொடுத்து நீங்க உங்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம். அதை இஆர்ஓ திரும்பவும் வெரிஃபை பண்ணுவாரு. ஆமா, இவங்க இந்திய குடிமக்கள் தான், இவங்க இந்த இடத்துலதான் இருக்காங்க, இந்த தேதியில தான் பிறந்தாங்க அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்திக்கிட்டு இஆர்ஓ உங்களுடைய பெயரை இறுதி வாக்காளர் பட்டியல்ல சேர்ப்பாரு. அப்படி உங்களால தகுந்த ஆவணங்களை கொடுக்க முடியல அப்படின்னா தேர்தல் ஆணையம் வெளியிடுற இறுதி வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய பெயர் சேர்க்கப்படாது. ஒருவேளை ஒரு வாக்காளர் வெளிநாட்டை சேர்ந்தவர் இங்க வந்து சட்டவிரோதமாக தங்கியிருக்காரு, அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவர் மேல போலீஸோ இல்ல மத்த மத்திய அரசு விசாரணை குழுக்கள் மூலமாகவோ விசாரணைக்கும் உத்தரவிட முடியும். இல்ல நான் ஆவணம் கொடுத்தும் என்னுடைய பெயர் சேர்க்கப்படவில்லை அப்படின்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேல்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்பும் கொடுக்கப்படுது. ஒன்னு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், இன்னொன்னு மாநில தலைமை தேர்தல் ஆணையர். இதெல்லாம் இல்ல நான் ஒரு புது வாக்காளர் என்னுடைய பெயரை சேர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் கொடுப்பாங்க, அதோட சேர்ந்து டிக்ளரேஷன் ஃபார்மும் கொடுப்பாங்க. நீங்க இந்திய குடிமகன் தான் அப்படிங்கிறத வெரிஃபை பண்றதுக்கான அந்த ஆவணங்களையும் சேர்த்து சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பேர் சேர்க்கப்படும். இல்ல என்னுடைய அட்ரஸ் வேற தொகுதியில இருக்கு, நான் இப்ப வேற தொகுதியில இருக்கேன், என்னுடைய அட்ரஸ் இந்த இடத்துக்கு மாறணும், இந்த தொகுதிக்கு எனக்கு வாக்கு வரணும் அப்படின்னா ஃபார்ம் எயிட்டை நீங்க சப்மிட் பண்ணணும், அதோட சேர்ந்து டிக்ளரேஷன் ஃபார்மையும் கொடுக்கணும். இல்ல எங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருடைய பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கு அப்படின்னா ஃபார்ம் செவனை நீங்க பயன்படுத்தி அந்த பேரை நீக்கி கொள்ளலாம். இல்ல அந்த பகுதியில இருக்கிற பூத் ஏஜென்ட்ஸ் இந்த இடத்துல அந்த வாக்காளர் இல்லை, அவருடைய பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கு அப்படின்னா அந்த பேரையும் நீக்கிறதுக்காக அவங்களும் ஃபார்ம்ஸை சப்மிட் பண்ணலாம். அதுவும் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டது. இதுல நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது, என்னதான் நீங்க ஃபார்ம்ஸ் சப்மிட் பண்ணாலும், என்னதான் நீங்க அப்பீல் பண்ணாலும், என்னதான் ஆவணங்களை சப்மிட் பண்ணாலும் உங்களை பிஎல்ஓ நேர்ல வந்து பார்க்காம எந்த முடிவையும் தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த எஸ்ஏஆர்னுடைய மிக முக்கியமான முடிவு. அப்படி உங்களை கேட்காமையே ஏதாவது முடிவு எடுக்கப்பட்டிருந்துச்சு, வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் நீக்கப்பட்டிருந்துச்சு, இறுதி வாக்காளர் பட்டியலில் பேர் நீக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நீங்க நிச்சயம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். ஃபார்ம் எயிட்ல இன்னொரு முக்கியமான ப்ரொவிஷனும் இருக்கு. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், பீகார்ல இருந்து வந்த ஒருத்தர் தன்னுடைய பேரை வாக்காளர் பட்டியல சேர்க்கணும் அப்படின்னா அவருடைய பெற்றோர் பேர் பீகார் எஸ்ஏஆர்ல இருந்துச்சுன்னா அவர் ஈஸியாக சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது இல்லாம பீகார் தவிர்த்து மற்ற மாநிலங்கள்ல இருந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா அவர் இந்த ஃபார்ம் எயிட்ல ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம்ஸை கொடுத்து இந்த ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து தன்னுடைய பேரை வாக்காளர் பட்டியல சேர்க்கறதுக்கான அம்சமும் இதுல இடம்பெற்றிருக்கு. இறுதியாக தேர்தல் ஆணையம் யார் யாருடைய பெயர்களை எல்லாம் நீக்கணும், என்ன காரணத்துக்காக நீக்கணும், யார் யாருடைய பெயர்களை எல்லாம் சேர்த்தோம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்திலையும் சரி, உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்கிற அலுவலகங்களிலும் சரி டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதுல உங்களுடைய பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ண தவறாதீங்க. சரி, இப்ப நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான தேதிகளை நான் சொல்றேன்.
நவம்பர் நான்குல இருந்து டிசம்பர் நான்கு வரைக்கும் ஃபார்ம்ஸை பிஎல்ஓஸ் உங்களுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. நீங்க ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஒரு மாத இடைவெளி. நீங்க கொடுத்த அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸின் அடிப்படையில நைன்த் டிசம்பர், அதாவது ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய பெயர் இல்லை அப்படின்னாலும், இல்ல நீங்க கொடுத்த அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ்ல பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் உணர்ந்தாலும், உங்களுக்கு ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்துக்குள்ள நோட்டீஸ் அனுப்பப்படும். நீங்களும் மேல்முறையீடு பண்ணலாம். இந்த காலகட்டத்தை தான் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் டைம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய மேல்முறையீடுகளை கேட்கறதுக்கான காலம் ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி முப்பத்தி ஒன்னு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொடுக்குறாங்க. உங்களுடைய மேல்முறையீடுகள், உங்களுடைய ஆவணங்களை எல்லாம் கேட்டு அதன் மேல ஒரு முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறாரு இஆர்ஓ. அதன் பிறகு ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டுமொத்தமான இறுதியான வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். உங்களுடைய பெயர் ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த அந்த SIR வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படின்னாலோ, உங்களுடைய உறவினர்கள் பேர் அதுல இல்லை அப்படின்னாலும் தான் நீங்க இந்த ஆவணங்களை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க. நான் இப்போ சொன்ன அந்த டேட்ஸ், அதுல என்னென்ன நடக்குது, உங்களுடைய ஆவணங்கள் என்ன, அதையெல்லாம் சரியாக நீங்க சப்மிட் பண்ணணும். சரியான நேரத்துல ஃபார்ம்ஸை கொடுக்கணும். பிஎல்ஓஸ் நேர்ல வராங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கணும். உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுதா அப்படிங்கிறதையும் கண்காணிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ரெண்டாவது, அரசியல் கட்சிகளுடைய பூத் ஏஜென்ட்ஸ் அவங்க ரொம்ப விழிப்பாக இருந்தாங்கன்னா இதுல பாதி பிரச்சனையும் நடக்காம தடுத்துடலாம். அவங்களும் விழிப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப கட்டாயம். ஸோ உங்களுக்கு இந்த எஸ்ஐஆர்னுடைய நடைமுறையை பத்தி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த SIR நடவடிக்கையில அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.